ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே.
இன்றைக்கி வந்து வீடியோ என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, அப்பாவை வந்து அவருக்கு Acting வருதா வரலையான்னு செக் பண்ண போகிறேன். அவருக்கான கிளாஸ் போய் போக போகுது இன்றைக்கி. ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இவர் ஹீரோவாக செட் ஆவாரா அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி இவருக்கு எப்படிலாம் Acting வருதுங்கிறத தெரிஞ்சிக்க போகிறேன். ஆ பார்க்குறேன், ஒன்று டெஸ்ட் பண்ணுறேன், நீ செட் ஆகுறியா இல்லையான்னு அப்படியே பார்ப்போம் மக்களே. அப்பாவுக்கு எந்த அளவுக்கு எந்தெந்த இதில் Acting கொஞ்சம் நல்லா வருதான்னு பார்க்கலாம். ரெடியா? இப்போ நீ வந்துப்பா
ம்
அழுவணும். உனக்கு அழுகை எந்த அளவுக்கு இயற்கையாக வருதுன்னு பார்க்கலாம்.
அது அவ்வளோ சீக்கிரம் வராது எனக்கு.
ட்ரை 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 பண்ண, சும்மா அழுக.
யாரை ஒன் ஒன்றை நினச்சி தான் அழுக வரும் எனக்கு.
என்னத்துக்கு?
இப்படிலாம் இருக்கானே எப்படி பிழைக்க போகிறானோ நம்மளுக்கு பிறகு.
ஆ ஏதோ ஒரு சுச்சுவேஷனை மைண்டில் வச்சுக்க. இப்போ உன் பையன் வந்து சீரியஸாக இருக்கான் ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஆ சீரியஸாலாம் இருக்குனுங்க தேவையில்ல. இப்படி உதாகரியாக இருக்கானே நம்ம போன பிறகு என்ன பண்ணுவான் அப்படின்னு அதை நினச்சாலே அழுகலாம்.
சரி அழுவு, அழுக வரணும்,
அழுக இன்னும் அவ்வளோ சீக்கிரம் வராது நமக்கு.
நடித்து காட்டு. சிரிக்கிற மாதிரி இருக்கு,
தம்பி என்னப்பா இப்படியே இருக்க, நீ என்னைக்குப்பா பத்து ரூபா சம்பாதிச்சு ஒரு கல்யாணம் காரியம் பண்ணி ஒரு குடும்பம் ஆவியா?
சிரிப்பு வருது.
சிரிப்புலாம் இல்லை, இது அது ஆனந்த அழுவது.
சரி விடு, அழுக வரல.
ம்
யாரையாவது பார்த்தா இரக்கம் வரணும்ல, அதனால் அப்படி இருக்காங்க அப்படின்னு.
ஆ
யாரை பார்த்தாலும் அந்த இரக்கங்கிறது எப்போ வேணாலும் வரும்.
ஆமாம்,
அந்த இரக்கம் உனக்கு வந்து வருதான்னு. இப்போ ஒரு சின்ன பாப்பா வந்து உன்கிட்ட அஞ்சு ரூபா காசு கேட்குது, முடியாமல். அந்த பாப்பாவை பார்த்து நீ என்ன பதில் சொல்லுவ?
எப்படியோ தேடி பிடிச்சி அஞ்சு ரூபாய் கொடுத்துருவான். அதுக்கு பாவம்ல.
கொடுத்துருவ.
ஆ
அந்த இரக்கம் உனக்கு கண்ணில் காட்டு எப்படின்னு.
இறக்கம் தானே. அடாடா என்னம்மா ஏன் அப்படி இருக்க, அஞ்சு ரூபாயா கேட்குற, தரப்பா வா சாப்பிட்டு அந்த காசை வாங்கிட்டு போ, கொஞ்சோண்டு சாப்பாடு சாப்பிடு அப்புறமா காசு தரேன் போகலாம். இல்லைப்பா எனக்கு காசு மட்டும் இருந்தால் போதும். இல்லை இல்லை நீ சாப்பிட்டா தான் காசு தருவேன்னு சொல்லி ஒரு சாப்பாடு போட்டு காசு கொடுத்து பத்திரமா போய் பொழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சுதாரணமாக இருக்குமா, போகிறப்ப எவனாச்சும் கையில் இருக்க காசை தட்டி புழங்கி போகிற உலகமாக இருக்குது, பத்திரமா மூடிக்கிட்டு போன்னு சொல்லுவேன். அப்புறம் என்ன
சரி விடு. அடுத்தது வந்து சிரிக்கணும், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். அதை மூஞ்சில் காட்டு, வாயால் காட்டக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்குங்கிறத மூஞ்சில் காட்டணும்.
மகிழ்ச்சியாக நமக்கு வந்து இந்த நல்ல சந்தோஷம். பொங்கல் வந்துருச்சிருமே, நம்ம பாட்டு மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ஜாலியாக இருந்துகிட்டு இருக்க வேண்டியதான். நமக்கு வந்து எப்போதும் இப்போ இல்லை எப்போதுமே சந்தோஷமாக தான் இருப்பேன்.